அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஊடகங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு பொய்யான பரப்புரையை கட்டவிழ்த்து கொண்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி என்பது இனி வரக்கூடிய தேர்தலில் எட்டு சதவீத விழுக்காடை தாண்டாது, அவர்களுக்கு தேர்தலில் பயணிப்பதற்கு ஒரு அச்சம் வந்து விட்டது, சீமான் அவர்களுக்கு துணிவில்லாமல் போய்விட்டது. அதனால விஜய் எதிர்ப்பதற்காக ரஜினி அவர்களை சந்தித்து தன்னுடைய ஆதரவை பெற்றுக்கொண்டார். ரஜினி ரசிகருடைய ஆதரவை பெறுவதற்காக ரஜினியிடம் சரணடைந்தார் சீமான் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திமுகவினர் உருட்டுறாங்க, இன்னொரு பக்கம் தாவேக்காவினர் உருட்டுறாங்க. திமுகவிற்கு வழக்கம் போல நாம் தமிழர் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியோட பி டீம்னு சொல்லி பழகிட்டாங்க. ஏன்னா அவர்கள் ஏ டீமாக இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியை பி டீமாக தான் அவங்க சொல்லி ஆகணும். அவர்களுடைய இடத்திற்கு யாராலையும் போட்டி போட முடியாது, இதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு விடயத்தை வைத்தும் மீண்டும் அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு இடையில அவர்கள் மீது அந்த சாயத்தை பூசுவதற்கு நாம் தமிழர் கட்சி ரஜினியை போய் சந்தித்தார். ரஜினி பாஜகவுடைய ஆதரவாளர், மோடியோட ஆதரவாளர், கூடவே ரவீந்திரன் துரைசாமி இருந்திருக்காரு. அப்போ முழுவதுமாகவே இது ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சந்திப்புன்னு சொல்லி முடிச்சு வச்சுட்டானுங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா தாவேக்காவினர். பொதுவாக தாவேக்காவிற்கு கொஞ்சம் நஞ்ச அறிவு இருக்குன்னு நம்ம இது நாள் வரைக்கும் நினைத்துட்டு வந்தோம். ஆனால் நேற்றைய பொழுதுலேருந்து அந்த அறிவு என்பது துளியும் அவர்களிடம் கிடையாது. யாராவது ஒருவராவது சிந்திக்கக்கூடியவர், உண்மையிலே அதை புரிந்து கொள்ளக்கூடியவர், அரசியல் பக்குவம் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைத்தோம். எவருக்கும் அந்த பக்குவம் இல்லைங்கிறது நேற்று முதல் நமக்கு உறுதியாகுது. அவர்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, விஜய் அவர்களுடைய மாநாட்டிற்கு பிறகு சீமான் அவர்கள் மிக கடுமையாக எதிர்க்க தொடங்கிட்டாரு கொள்கை ரீதியாக. அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் எதற்காக இந்த சந்திப்பு நடத்தினாங்க, அங்கே என்னெல்லாம் பேசப்பட்டது என்பது சமூக ஊடகத்தின் வாயிலாக இன்னைக்கு அனைவருமே அறிந்த ஒரு விடயமா தெரிஞ்சிருச்சு. அது சாதாரண மிக மிக சாதாரண ஒரு சந்திப்பு, அவ்வளவுதான். அதில் வந்து அலசி ஆராய்ஞ்சு அதை உளவுத்துறை வைத்து கண்காணித்து அதில் ரொம்ப மூளையை போட்டு கசக்கிலாம் கண்டுபிடிப்பதற்கு ஒன்றுமே கிடையாது. அது ஒரு சாதாரண நட்பின் பேரில் நடந்த ஒரு சந்திப்பு. அதற்கு ஊடகங்கள் திட்டமிட்டு ஒரு வன்மத்தை கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறது எல்லா ஊடக விவாத நிகழ்ச்சியும் உட்கார்ந்து கொண்டு. இதில் அண்ணன் சீமான் மீது பிரதானமாக வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் என்னன்னா, கடந்த காலங்களில் ரஜினி அவர்களை மிக தீவிரமாக எதிர்த்தார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி அவரோட வீட்டில் போய் பார்க்கலாம்னு திமுகவும் தாவேக்காவும் ஒன்று சேர்ந்து கொண்டு கேட்குறாங்க. கடந்த காலங்களில் ரஜினி அவர்களை அரசியல் ரீதியாக எதிர்த்தோம். அது பல மேடைகளில் பல விவாத நிகழ்ச்சிகளில் அண்ணன் சீமான் அவர்களும் தலைமை நிர்வாகிகளும் பதிவு செய்திருக்கிறாங்க. அவர் அரசியலுக்கு வரவில்லை என்று தெரிந்த அடுத்த நிமிடமே வாழ்த்து சொன்னதும் இதே அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் தான். அதுபோக தமிழ் மண்ணை தமிழன் தான் ஆள வேண்டும் என்கிற ஒரு சித்தாந்தம் வலுப்பெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு மராட்டியனாக இந்த மண்ணில் வந்து ஆள நினைப்பது என்பது எங்கள் கொள்கைக்கு முரணாக இருக்குதுன்னு நாம் தமிழர் கட்சி எதிர்த்தது. மற்றபடி அவருடைய திரைப்படங்கள் விமர்சனத்தையோ அவருடைய தனிமனித விமர்சனத்தையோ ரஜினிகாந்த் அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இங்கே யாருமே பேசலை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த புரிதல் என்பது நாம் தமிழர் கட்சியும் பல அரசியல் புரிதல் உள்ளவர்களுக்கும் மிக தெளிவாக இருக்கிறது. ஆனால் இதில் உடன்படாத திமுக தாவேக்காவினர் திட்டமிட்டு அவதூறு பரப்புவதற்கு, அதை அவர்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு ஒரு கருத்து உருவாக்கத்தை அவர்கள் வந்து உருவாக்குவது. எங்கள் தளபதிக்கு பயந்து தான் அவர் வந்து போனார் அப்படின்னு. பயங்கிறதுக்கு யார் எப்படி இருப்பாங்கிறதுக்கு அவருடைய தலைவரே உதாரணம் தான். தலைவா படம் வரும்பொழுது அதை எதிர்த்து எப்படி அவர் வந்து அந்த ஆட்சியாளரிடம் அவர் பணிந்து போய் அந்த படத்தை வெளியிடுவதற்கு அவர் முயற்சி செய்தார் என்பதும், அதான் அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலகட்டத்தில் என்னுடைய தம்பி நீ நீ போய் கை கட்டிக்கிட்டு அங்கே போய் நிற்கலாமா, நீ தவறு எதுவும் செய்யலை, உன் மீது நியாயம் இருக்கிறது, நீ எதுக்கு அங்கே போய் கையை கட்டிட்டு நின்ன, நீ தைரியமாக துணிஞ்சு நின்றுருக்கணும், உன்னை நினைத்தா எனக்கே அவமானமாக இருக்குதுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வழக்கம் போல் அதுக்கு வந்து கையா முய்யான்னு விசில் அடிச்சா குஞ்சுகள் கத்த தான் செய்வாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், விடுங்க. அடுத்தது, அண்ணன் சீமான் அவர்கள் பயம் இல்லை என்பதற்கு நிரூபிப்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் கருணாநிதி அவர்களுக்கு பேனா சிலை வைக்கணும்னு சொல்லி ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடக்கிறது. அங்கே திமுகவினர் தான் இருக்கிறாங்க, திமுகவினர் காவல்துறை இருக்கிறது, திமுகவிற்கு மிக முக்கிய நெருங்கிய புள்ளிகள் இருக்கிறாங்க. ஏன்னா அண்ணன் சீமான் வர்றாங்கிறது அங்கே தெரியும், அதனால் அவர்கள் அனைவரும் அங்கே இருக்கிறாங்க. மக்கள் அனைவரும் பொதுமக்கள்னு சொல்லக்கூடியவர்களும் திமுகவினர் தான் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்றாங்க. அவர்களுடைய இடத்துல போய் அவர்களுடைய தலைவருக்கு அவர்கள் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது நீ பேனாசிலை வைத்த அப்படின்னா என்னுடைய அதிகாரத்திற்கு வந்த பிறகு நான் அந்த பேனாசிலையை உடப்பேன்னு அண்ணன் சீமான் போய் பேசிட்டு வந்தார். யாராலையும் எதுவும் சொல்ல முடியலையே. இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலைப்பாட்டில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கிறது, வழக்கு தொடுத்து இருக்கிறது. பசுமை தீர்ப்பாயம், இந்திய ஒன்றிய அரசாங்கத்துடைய பசுமை தீர்ப்பாயம் அதே தமிழ்நாட்டு அரசிடம் பதில் மனு கேட்டு இருக்கிறது. எப்படி நீங்கள் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் எங்கள் பேனாசிலை நிறுவ முடியும் என்று சொல்லி அதை வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சியோட சுற்றுச்சூழல் பாசறை. அப்படி அவருடைய இடத்துலயே போய் அவருடைய தலைவரையும் எதிர் எதிர்த்து இன்னைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிறவர் அண்ணன் சீமான். இதே ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுது வீரப்பன் கொள்ளக்காரன் அப்படின்னா ஜெயலலிதா யாரு அப்படின்னு சொல்லி மேடையில் நின்று நேருக்கு நேரம் நின்று சவால் விட்டவர் அண்ணன் சீமான். அதே போல ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஐயா எடப்பாடி அவர்களை அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் போல அம்மாவும் நாற்பது திருடர்கள் என்று விமர்சனம் செய்தது அண்ணன் சீமான். அந்த அளவுக்கு நேரடி சவால் விட்டார். அந்த அளவுக்கு துணிச்சல் மிக்க அரசியல்வாதியாக தமிழ்நாட்டு அரசியலில் வளர்ந்து வந்தவர். ஐயா ஸ்டாலினாக இருந்தாலும், உதயநிதியாக இருந்தாலும், கருணாநிதியாக இருந்தாலும், மோடியாக இருந்தாலும், ராகுல் காந்தியாக இருந்தாலும், சோனியா காந்தியாக இருந்தாலும் யாரையும் விட்டு வைக்கிறது கிடையாது. சமரசனால் எதிர்த்த ஒரு வழிகாட்டி எங்களுடைய அண்ணன் சீமான். அவருக்கு முன்னாடி தன் படத்திற்கு கையை கட்டி கொண்டு எனக்கு எப்படியாவது அனுமதி கொடுங்கள் என்று கெஞ்சிய விஜய் அவர்கள் அண்ணனுடைய கால் தூசுக்கும் வரமாட்டார். இதுல பேச வேண்டிய ஒரு விடயம் என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினியை போய் பார்த்துட்டு வந்துட்டார், அதனால அவர் சங்கின்னு சொல்லி இன்னைக்கு தாவேக்கானர் உருட்டுறீங்க. சங்கிக்கெல்லாம் சங்கியாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களை ரெண்டாயிரத்தி பதினாலுல போய் உங்களுடைய இன்றைய தலைவர், அன்றைய நடிகர், இன்னைக்கு நடிகர் தான், அவர் என்ன பண்றாரு அப்படின்னா மோடி அவர்களை போய் பார்த்துட்டு வராங்களே, அப்ப அவர் யாரு? அவர் சங்கிக்கெல்லாம் சங்கியா இல்ல சங்கியோட சங்கியா அவரு? அதற்கு என்ன பதில் வைத்திருங்க? ஏன் மோடி அவர்களை சந்தித்தார்? இன்னைக்கு விஜய் அவர்கள் சந்தித்தார் அப்படின்னா அவர் ஒரு அரசியல் தலைவர், ஒரு மனு வைக்கலாம், ஒரு கோரிக்கை வைக்கலாம், மக்கள் நலத்திட்டங்களை பற்றி பேசியிருக்கலாம், இந்த நாட்டுக்கு எதனா ஒரு நல்லது பண்ணுங்க, இந்த அரசியல் நீங்கள் கைவிடுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு கோரிக்கை வைத்தாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு நடிகராக இருக்கும் பொழுது மோடி அவர்களை போய் பார்த்திருக்காரு அப்படின்னா ஏன் போய் பார்த்தாரு? கேட்டா என்ன சொல்லுவீங்க? அது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு, அது எங்கள் தலைவர் போய் அன்னைக்கு வந்து மோடி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லுவீங்க. அதாவது ஒரு உறவின் பேர்ல. அதைத்தானே நாங்களும் சொல்றோம். எங்களுடைய அண்ணன் ரஜினிகாந்தை பார்த்தா சங்கி அப்படின்னா அந்த சங்கிக்கெல்லாம் சங்கியாக இருக்கக்கூடிய மோடி அவர்களை பார்த்த விஜய் அவர்களை என்னன்னு சொல்றது? அதற்கு முதல்ல பதில் சொல்லுங்கப்பா. பதில் சொல்லிட்டு அடுத்து நீங்க விமர்சனத்தை வைங்க. தமிழ்நாட்டு அரசியலில் வந்துட்டீங்க, பிஜேபியை எதிர்ப்பதற்குன்னு ஒரு துணிவு வேணும்ல, அந்த துணிவு வரக்கூடிய காலத்துல உங்கள் தலைவருக்கு இருக்குதான்னு நேரடி சவால் வர்றேன்.
விஜய் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் நாங்கள் பிளவுவாத அரசியல்னு ஒரு மேம்போக்கா சொல்லிட்டாரு. உண்மையிலே துணிவு இருந்தால், திராணி இருந்தால், இந்த மக்களுக்கு நேர்மையான அரசியலை முன்னெடுக்கக்கூடியவராக இருந்தால், பாரதிய ஜனதா கட்சி என்பது இந்துத்துவ என்கிற ஒரு கொள்கையின் அடிப்படையில் இந்த மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சனாதன கோட்பாட்டில் முறியடிக்கணும், அந்த சனாதன கோட்பாட்டு என்பதை இந்த மண்ணில் கால் ஊன்ற விடக்கூடாது அப்படின்னு அவரால் பேச முடியுமா? இந்துத்துவ கொள்கை தான் பிஜேபியோட கொள்கை, அந்த கொள்கையை இந்த மண்ணில் வளரவிடக்கூடாதுன்னு சொல்லி அவரால் பேச முடியுமா? பேச மாட்டார். இந்துத்துவா என்கிற வார்த்தையை பயன்படுத்தினா எங்கே இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பற்றோடு இருக்கக்கூடியவர் நமக்கு வாக்கு போடாமல் போயிடுவாங்களோங்கிற அச்சம் விஜய்க்கு இன்னைக்கு இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி சொல்கிறது தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் கிடையாது அப்படின்னு. அந்த துணிவு இன்னைக்கு விஜய்க்கு வருமா? பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு ஒரு கேள்வி. அம்பேத்கர் அவர்கள் நான் பிறக்கும் பொழுது இந்துவாக பிறந்து விட்டேன், சாகும் பொழுது இந்துவாக சாக மாட்டேன்னு பௌத்த மதத்தை தான் மட்டும் கிடையாது தன்னை சேர்ந்தவர்களையும் சேர்த்து கொண்டு போய் அவர் ஒரு மதத்தில் இணைந்தார். அதே அம்பேத்கரை கொள்கை தலைவராக வைத்திருக்கக்கூடிய அவர் அம்பேத்கருடைய வழி நின்று தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் கிடையாது, எங்களுடைய வழிபாடு என்பதும் எங்களுடைய மெய்யியல் கோட்பாடு என்பதும் தனியானது, தமிழர்களுக்கானது என்று அவரால் வாதிட முடியுமா? முடியாது. அப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. நீங்கள் திராணியற்றவர்கள், தொடர்நடுங்கி நீங்கள் எதுக்கு வந்து சங்கின்னு அண்ணன் சீமானவர்களை முத்திரை குத்துவதற்கு இவ்வளோ முயற்சி செய்கிறீங்க? முதல்ல உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சங்கித்தனத்தை முதல்ல வந்து அழுக்கெல்லாம் கழுவி எடுத்துட்டு முதல்ல தூய்மையான அரசியலை முன்னெடுப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தான் ஆகப்பெரிய சங்கி, தாவேக்காவினர் தான் ஆகப்பெரிய சங்கி. அது பத்தாதுன்னு திமுக வேற. திமுகவுடைய இதே பதவியேற்பு விழாவில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலின் ஆகிய நான் சொல்லும் பொழுது ரஜினிகாந்த் அவர்கள் எதிரில் உட்கார்ந்துருக்கிறாரு. கருணாநிதியோட படத்திறப்பு விழாவில் ரஜினிகாந்த் எதிரில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே போல திமுகவுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் உட்கார்ந்துருக்கிறாரு. ரஜினிகாந்த் திமுகவில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் துரைமுருகனை குறிப்பிட்டு ஒரு கதையை சொல்லி அங்கு வந்து ஒரு கருத்து உருவாக்கம் செய்து விட்டுட்டு போறாரு. அது ஒரு வாரம் ட்ரெண்டிங்கில் இருக்கிறது சமூக வலைதளத்தில். அப்போ திமுக ரஜினிகாந்தோடு கொஞ்சம் குழாவி நெருக்கமாக இருந்தால் அது வந்து நட்பின் உறவு, அது நண்பர். ஆனால் நாம் தமிழர் கட்சி போய் பேசிட்டா உடனே அவர் வந்து சங்கி, அவர் பாஜகவுடைய ஆர்எஸ்எஸோட ஆளா? என்னங்கடா உங்க நியாயம்? இப்போ திமுகவிற்கும் தாவேக்காவிற்கும் என்ன நோக்கம்னா, நாம் தமிழர் கட்சி மீது ஒரு முத்திரை குத்துறாங்களா? தமிழ்நாட்டு மண்ணில் இல்லாத ஒரு தத்துவத்தை ஏற்கனவே எழுபத்தைந்து ஆண்டுகள் தூக்கி சுமந்த திமுகவும் மீண்டும் அந்த தத்துவத்தை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதற்கு ஆர்ப்பரித்து கொண்டிருக்கக்கூடிய தாவேக்காவும் ஒரே நேர்வோட்டில் தான் பயணிக்கிறார்கள் இந்த தமிழ்நாட்டில் ஒரு மோசமான அரசியலை விதைப்பதற்கு. திமுகவில் ஒரே ஒரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் இருக்கிறாங்க. தாவேக்காவில் இருக்கிற எல்லாரும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான். திமுகவில் தலைமையில் இருக்கிறவங்க மட்டும்தான் தற்கூரி, தாவேக்காவில் இருக்கிற எல்லாருமே தற்கூரி தான். திமுக திராவிடம் சொல்லி இந்த மக்களை ஏமாத்தியது, தவெக திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றும் சொல்லி மக்களை ஏமாத்த வருது. இது ரெண்டும் தான் இவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஒற்றுமை. இப்படிப்பட்ட அரசியலோடு வந்து கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் இருவரும் நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமான் அவர்களும் ரஜினி சந்திப்பை வைத்து இவர்களை வீழ்த்தி விடலாம், எங்களுடைய தலைவரை பார்த்து தான் அவர் வந்து பயப்படுறாரு. ஏன்டா விஜயை பார்த்து பயப்படுறதுக்கு நாங்கள் ஏன்டா ரஜினி காலில் போய் விழுகணும்? அதுக்கு அதிமுகவோட கூட்டணி வைத்தா இன்னைக்கு நிலைமைக்கு இருபத்தைந்து எம்எல்ஏவை நாங்கள் வாங்க முடியுமே.
நாங்கள் இன்னைக்கு சொல்கிறோம், நாங்கள் சாகும் வரைக்கும் நாங்கள் தனித்தான் நிற்போம். தேசிய கட்சியோடும் திராவிட கட்சியோடும் எக்காலத்திலும் கூட்டணி கிடையாது. எங்கள் தலைமையை ஏற்று வரக்கூடியவர்களோடு மட்டும்தான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு நாங்கள் சொல்லியாச்சு. எங்களுடைய கனவுக்கும் எங்களுடைய இலக்கிற்கும் தடையாக எந்த உதிரி கட்சிகள் இருந்தாலும் கூட்டணி கிடையாது, நாங்கள் ஓட்டுக்காக வந்தவர்கள் கிடையாதுங்கிறத எத்தனையும் மேடையில் பதிவு செய்தாச்சு. சாதி பார்த்து போடுற ஓட்டு தீட்டுன்னு நாங்கள் வந்து சொல்லியாச்சு. என்ன தமிழன்னு பார்த்து போட்டீங்கன்னா நீ ஓட்டு போட இல்லைன்னா உன் ஓட்டு தீட்டுன்னு சொன்னது முத முதல்ல எங்கள் அண்ணன் தான். நாம் தமிழர் கட்சியை வளர விட்டால் எங்கள் திராவிடமே அழிந்து போயிடும் என்ற அச்சம் கொண்டது இந்த திமுக தான். இந்த அச்சம் கொண்ட இருவரும் இந்த அயோக்கியர்களும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கு ஒரே நேர்கோட்டில் வந்துகிட்டு இருக்கிறாங்க. நீ எத்தனை பேரை வேணாலும் கூட்டிட்டு வா. தலைவர் பிரபாகரன் சொன்னது, இறந்தவர்களுக்காக அழுகிறவர்களுக்கு மத்தியில் இருப்பவர்களுக்காக சாக துணிந்தவர்கள் கரும்புலிகள். அப்படிப்பட்ட மா வீரர்களின் மூச்சு காற்றோடு கலந்து வாழ்கின்ற இந்த நாம் தமிழர் கட்சியும் இந்த தமிழ் தேசிய இயக்கமும் எந்த ஒரு கொம்பன் வந்தாலும், எந்த ஒரு நடிகன் வந்தாலும், எந்த ஒரு குழப்பவாதிகள் வந்தாலும், எந்த ஒரு தற்குறி கூட்டம் வந்தாலும் எதிர்த்து களமாடி கொண்டு தான் இருக்கும். சேகுவாரா சொல்வது போல நான் சாகடிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் தோற்கடிக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதைத்தான் நாம் தமிழர் கட்சியும் வலியுறுத்துது. நாம் தமிழர் கட்சி தேர்தலில் தோல்வி அடையலாம், ஆனால் கொள்கையிலும் எங்களுடைய பயணத்திலும் எங்களுடைய இலக்கிலும் ஒருபோதும் நாங்கள் தோல்வி அடைய போவதும் கிடையாது. சமரசமில்லாத அரசியலை இந்த மண்ணில் விதைத்து கொண்டு தான் இருப்போம். அதன் மூலியமாக இந்த மக்களின் மனதை வென்று கொண்டே தான் இருப்போம்.